என்னுடைய சொத்தை பங்கு வைக்கும் பொழுது மகன்கள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த ரெண்டு பேரு அவங்க தான் அதை எடுத்துக்கிடுவாங்க. பேரன்கிற நிலையில ஒருத்தர் இருப்பார்ல, இந்த இறந்து போன மகனுடைய பிள்ளைங்க, அவங்களுக்கு கிடைக்காது. கிடைக்காது சில இருக்குதான். சரிதான் அவர் கேட்கறது. இந்து மதத்துல எல்லாம் பேரனுக்கு சொத்து உண்டு, தாத்தா சொத்துல பேரனுக்கு பங்கு உண்டு. முஸ்லீம் மதத்துல மட்டும் தாத்தா சொத்து என் பேரனுக்கு வரமாட்டேங்குது, இவங்க பாதிக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. பொதுவாகங்க இதுல பாதிப்பு ஏற்படுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பாதிப்பு ஏற்படுது. என்ன பாதிப்பு ஏற்படுது? 3 பேரும் எனக்கு பிள்ளைங்க, இந்த 2 பிள்ளைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு மட்டும் ஏன் சொத்து போய் சேருது? யாரு முத மூத்தா போயிட்டானோ அவனுடைய வாரிசுகளுக்கு ஏன் சொத்து போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த அந்த குழந்தைகள் நிலையிலிருந்து பார்த்தா அது ஒரு பாதிப்பு தான், அது ஒரு பாதிப்பு ஏற்படத்தான் செய்யுது. இதை கொஞ்சம் திருத்தலாமே அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இதுல 2 விஷயம் நீங்க கவனிக்கணும். இப்ப Islam த்துல என்ன இருக்குன்னா, சொத்துக்களை பங்கு வைக்கிறது 2 வகை இருக்கு. ஒன்னு, உயிரோட ஒருவர் இருக்கும் பொழுது அவர் விரும்பியவாறு வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டு போறது, உசுரோட இருக்கும் பொழுது. இன்னொன்று, அவர் ஒன்னும் சொல்லாம இறந்து போயிட்டாருன்னு வைங்க, அதுக்கப்புறம் அந்த சொத்தை மத்தவங்க பங்கு போட்டுக்கிறது. ஒருத்தர் தானா இருந்து அவருடைய சொத்தை பங்கு வச்சு கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்குது, இறந்த பிறகு மத்தவங்க பங்கு வச்சுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது. இப்ப உதாரணமா நான் உசுரோட இருக்கும் போதே என் மகன் இறந்துட்டான், அவனுக்கு பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு ஒண்ணு சட்டப்படி கிடைக்காதுன்னு எனக்கு தெரியுமில. இப்ப எனக்கு என்ன உரிமை Islam கொடுத்திருக்குன்னா, நான் செட்டில்மெண்ட் பண்ணிடலாம் உசுரோட இருக்கும் போது. தெருவுல நிப்பாங்கன்னா சட்டம் தெரியாதனால தெருவுல நிப்பாங்க. நம்ம இறந்து போயிட்டோம்னா இந்த பேர பிள்ளை கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், எல்லா முஸ்லீமுக்கும் தெரியும். எனக்கு முந்தி தகப்பனுக்கு முந்தி மகன் இறந்துட்டான்னு சொன்னா அந்த பேர பிள்ளை கிடைக்காதுங்கிறது எல்லா முஸ்லீமுக்கும் தெரியும். அப்ப அந்த முஸ்லீம் என்ன பண்ண முடியும் இன்னைக்கும் கூட? சரி, இந்த 2 பிள்ளைங்க தான் நமக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, இது பேர பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நம்ம சொத்து கிடைக்காது. அப்ப உசுரோட இருக்கும் பொழுதே நம்ம ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம், ஒரு பாதுகாப்புக்கு அதன் பேர்ல எழுதி வச்சிருவோம், அது பேர்ல கொஞ்சத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தாரையானால் Islam குறுக்க நிக்காது. அப்ப அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த இடங்களும் வராது. ஒரு பொதுவா சில சட்டங்கள் போடும் பொழுது அந்த ஓட்டை இல்லாம போடணும். ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னு வைங்க, அந்த ஓட்டையில எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிடும், நல்லவனோட கெட்டவனும் சேர்ந்து தப்பிச்சு போயிடுவான். அதுக்காக தான் Islam த்துல சில சட்டங்களை போடும் பொழுது ஒருத்தனுடைய சொத்துக்கு வாரிசா வரக்கூடியது அவன் பெத்த பிள்ளைங்க தான். பிள்ளைகள் இருக்கும்போது பேரனு கிடையாது, ஏன்னா புள்ளதான் அவனுக்கு நெருக்கமானவன், பேரங்கிறவன் அடுத்த தலைமுறையில் உள்ளவன். இப்படி ஒரு பொதுவான ரூல்ஸ் சொல்றதுனால இந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு பாதிப்பு வருது. பாதிப்பு வந்தாலும் அதுக்கு சட்டத்தை திருத்த தேவையில்லை. ஒவ்வொரு தகப்பனாரும் இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க, சட்டம் தெரிஞ்சுக்கிறீங்க. அதாவது எனக்கு முந்தி உங்களுக்கு முந்தி உங்களுடைய மகன் இறந்து விட்டால் அவனுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் இறந்த பிறகு உங்கள் சொத்து கிடைக்காது. இது எல்லாருக்கும் தெரியுது. இப்ப என்ன செஞ்சிருவீங்க?
எழுதி வச்சுட்டு போறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை Islam கொடுத்திருக்குல்ல, அந்த உரிமையை பயன்படுத்தி ரெண்டு பிள்ளைங்க இவ்வளவு எடுத்துக்கிடுவாங்க, மிச்சத்தை இந்த பிள்ளைங்க நம்ம எழுதி வச்சுட்டு போவோம் அப்படின்னு எழுதி வச்சு நம்ம பாதுகாப்பு பண்ண முடியும். சொல்லாம திடீர்னு போனா தான் அந்த கேள்வியெல்லாம் வரும். முன்கூட்டியே சட்டம் தெரிஞ்சிருந்தா எந்த பாதிப்பும் வராது. கரெக்டா ஏற்பாடு பண்ணிடலாம், எல்லாரும் பண்ணிட்டு போயிருவாங்க. இந்த மார்க்கம் தெரியாத சில பேர் வளர்ந்துருப்பான், அவன் மாதிரி குடும்பத்துல இது பாதிப்பு வரும். இஸ்லாமிய சட்டம் தெரியாம வளர்ந்துருப்பான் பாருங்க, அவனுக்கு தெரியாது என்ன எழுதி வைக்கணுங்கிறது, கிடைச்சிரும் அவனா நினைச்சுக்கிடுவான். அப்படி மார்க்கத்தை அறியாமல் ஒருத்தன் இறந்து போனதுக்கு மார்க்கம் பொறுப்பாகாது. இஸ்லாமிய சட்டம் தெரிஞ்சிருந்தான்னு சொன்னா அவன் அழகான ஏற்பாடுகளை பண்ணிட்டு போயிடலாம், அந்த பிள்ளைங்க தெருவில் நிக்காது.
ராமநாதபுரம். நான் வேளாண்மை துறையில் கண்காணிப்பாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றவன். சுப்பையா சாமி என் பேர். அதாவது ஒரு துறையில வந்து பல வழிகள் இருக்கிறது. எல்லோரும் இஸ்லாமிய சேர்ந்தவர் ஒரு இடத்த வந்து எடுத்துட்டு போறாரு, இந்து மதத்தை சேர்ந்தவர் அதே குளத்துல தண்ணி எடுக்கிறாரு, கிறிஸ்தவத்தை சேர்ந்தவன் சேர்ந்திருக்கிறார். குலம் என்பது ஒரு மதம், அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி ஒரே மத ஒரே அடிப்படையிலிருந்து எடுத்து செல்கிற போது ஒவ்வொரு தலைவனை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இஸ்லாமிய முகமது நபிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்படி பலவாறு இருக்கும் பொழுது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே முன்ன மன்னர்கள் காலத்திலெல்லாம் இஸ்லாமியர்களும் இந்து மதம் ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே, இன்றைய சூழ்நிலையிலேயே இந்த இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்படுகிறது. இது பாமர மக்களிடையே ஏற்படுவதாகத்தான் கருதுகிறேன். படித்தவர்கள் வெவ்வேறு சகோதரத்துடன் பழகிக் கொள்கிறார்கள். இந்த பாமர மக்களை இந்த சமூக ஒற்றுமைப்படுத்தி எம்மதத்திலும் சம்மதம், நான் இந்து பிறந்திருக்கேன், இந்து இணங்கிக்கொள், இஸ்லாமியத்திருப்பேன் முகமது நபி இணங்கிக்கொள் என்று சொல்வதை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழிமுறை செய்யலாம்? இதற்கு தகுந்த ஏற்பாடு செய்ய முடியுமா? சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழிமுறையில் நீங்கள் ஏற்படுத்த முடியும்?
அதாவது அண்ணன் தம்பிகளாக ஒரு குளத்திலிருந்து எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு போறோம், அந்த மாதிரி தான் எல்லா மதங்களும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ளேயே பிரச்சனை சண்டையெல்லாம் வருது. இதை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்? படித்தவர்களுக்கு மத்தியில் வர்றதில்லை, படிக்காதவர்களுக்கு மத்தியில தான் வருதுன்னு அழகா சொல்லிட்டாங்க. அப்ப படித்தவர்களுக்கு மத்தியில வரல என்று சொன்னா படிக்க வைக்கணும் தான் அதுக்கு காரணம். தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு காரணம். படித்தவர்களுக்கு மத்தியில வரல, படிக்காதவர்களுக்கு மத்தியில தான் வருதுன்னு சொன்னா அப்ப Education பத்தல, அந்த மக்களை வந்து கல்வியில கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது விளங்குது. ஆனா அதுவும் சரியில்லை, படித்தவர்கள்ட்ட இல்லைங்கிற நான் ஒத்துக்கிற மாட்டேன். கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு மத்தியில படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவ பருவத்திலேயே இந்த மாதிரியான வெறி உணர்வுகள் வந்து எல்லா பகுதியிலையும் ஊட்டப்படத்தான் செய்யுது. மாணவ பருவத்தில் இருக்குது. பெரிய பெரிய வழக்கறிஞர் டாக்டர் மாதிரி இருக்கிறவர்கள்லாம் கூட இந்த மாதிரியான வெறி உணர்வுக்கு உட்பட்டவங்க இருக்கிறாங்க. அதுவும் காரணமா சொல்ல முடியல. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா ஒரே ஒரு போலித்தனம் நம்மள்ட்ட இருக்குது. என்ன போலித்தனம் தெரியுமா? அவர் சொன்னதான் அது. அதாவது எல்லாம் ஒரு குளம்தான், எல்லாம் ஒண்ணுதான், எம்மதமும் சம்மதம் தான் சொல்ற பாருங்க. அதுல வந்து உண்மையில ஒரு போலித்தனத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அதான். என்ன நினைக்கிறீங்கன்னா எல்லாம் ஒண்ணுதான் நினைக்கும் போது கொஞ்சம் வித்தியாசமா தெரியும் போது நீங்க அதை வெறுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. உண்மையில எல்லா மதமும் ஒண்ணு இல்லை, இதை ஒத்துக்கிறணும். ஏன்னா ஒரு மதத்துல என்ன சொல்லுதுன்னா ஒரு கடவுள்னு சொல்லுது, இன்னொரு மதத்துல கடவுள் ஒண்ணு இல்லை, ஒண்ணு கொஞ்சம் இருக்கலாம்னு சொல்லுது. எப்படி ரெண்டும் ஒன்னாவும்? ஒரு மதத்துல வந்து கடவுளுக்கு தாய் தந்தை மனைவி மக்கள் இல்லைன்னு சொல்லுது. இன்னொரு மதத்துல வந்து கடவுளுக்கு உறவினர்கள்லாம் இருந்ததாக மகன் இருந்தது, இந்த மாதிரிலாம் அது மாதிரியா சொல்லுது. அது எப்படி ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்ல முடியும்? அது வேற இது வேறதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு சண்டை சச்சரவு வராது. நம்ம என்ன செய்யறோம், வேறுபாடு இருக்கிறத மறைச்சு பூசி மொழிகிட்டு எல்லாம் ஒண்ணுதாங்கிறோம். ஒண்ணுண்டா ஏன் மூணு பேர் வருதுங்கிறேன். ஒண்ணுன்னா எதுக்கு இந்து, எதுக்கு கிறிஸ்து, எதுக்கு முஸ்லீம் வருது, எதுக்கு பகுத்தறிவாளர் வருது? வெவ்வேறையா இருக்கிறதுனாலதான் வெவ்வேறு பேரு, வெவ்வேறு வழிமுறை, வெவ்வேறு வழிபாடுகள் இருக்குது. கடவுள் கொள்கையில இருந்து வழிபாடுற முறையில இருந்து எல்லாத்துலயுமே வித்தியாசம் இருக்கா இல்லையா? இவங்களுக்கு கூடுங்கிற உங்களுக்கு கூடாது. உண்ணுற முறையில, உண்ணுவதுல, உடுத்துவதுல, வழிபடுற முறையில, இதுகள்ல எல்லாம் என்ன உதாரணமா நம்ம ஒரு கோயில்ல திருவிழா நடக்குது, அதுல ஆடல் பாடல் கச்சேரிகள் வந்து வைக்கலாம். வச்சா அது வந்து நல்ல காரியம், அதுக்காக நீங்க செய்யலாம். பள்ளிவாசல்ல ஆடல் பாடல் கச்சேரி வைக்க கூடாது. இதுக்கு வித்தியாசம் இருக்க சொல்ல வர்றேன். இந்த இசைகளை வந்து இறைவன் விரும்புறது இல்ல அப்படின்னு Islam சொல்லுது. இசைகளை இறைவன் விரும்புறாரு, கடவுள் விரும்புறாருன்னு சொல்லி இந்து மதத்துல சொல்லு. இசையில் இறைவன் மயங்குவான் அப்படி சொல்றாங்க. இசை என்பது வந்து ஒரு கெடுதியானது, மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, மனிதனுடைய காதை செவிடாக்கக்கூடியது, மனிதனை சிந்திக்காம அவனை வந்து தடை செய்யக்கூடியது, அவனை பரீட்சையில ஃபெயிலாக்கக்கூடியது, TV க்கு முகம் முன்னாடி உட்கார்ந்து எல்லாத்தையும் நாசமாக்கி போறான், அவன் வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடியதுன்றெல்லாம் Islam இப்படி சொல்லுது. அப்படி இருக்கும்போது நிறைய வித்தியாசங்கள். நம்ம என்னத்தை ஒத்துக்கிறோம்னு கேட்டா, இது அவங்களுடைய கொள்கை, அது வேற மாதிரி தான் இருக்கும், இது இவங்களுடைய கொள்கை வேற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு விளங்கிட்டா தான் நல்லிணக்கம் ஏற்படும். ரெண்டு ஒண்ணு எல்லாம் ஒண்ணு நினைக்கும் போது நீங்க ஒண்ணு நினைச்ச மாதிரி நான் நடக்க மாட்டேன், நான் நினைச்ச மாதிரி நீங்க நடக்க மாட்டீங்க ஒரு நேரத்துல, அப்ப சண்டை உண்டாயிரும். நம்ம என்னத்தை விளங்கிக்கணும்னு கேட்டா எல்லாம் ஒண்ணு இல்லேன்னு விளங்கணும். இல்லேன்னு விளங்கிக்கிட்டா சகிச்சு கொள்ளணும். முஸ்லீம் இப்படித்தான் இருப்பான்னு இந்து சகிச்சுக்கிறணும், இந்து இப்படித்தான் இருப்பான்னு முஸ்லீம் சகிச்சுக்கிறணும், ஒரு கிறிஸ்தவன் இப்படித்தான் அவனுடைய வழிபாடு இருக்கும், அவன் நம்பிக்கை இருக்கும்னு நான் மற்ற ரெண்டு பேரும் சகிச்சுக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. நீங்க இந்து மாதிரி தான் முஸ்லீம் இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கன்னா சண்டை வரும். முஸ்லீம் மாதிரி தான் இந்து இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கன்னா சண்டை வரும். முஸ்லீம் கிறிஸ்தவன் வந்து ஏமாறத்தான் இருக்குன்னு நான் நினைச்சா சண்டை வரும். அப்ப நம்மள்ட்ட என்ன கோளாறு வருதுன்னா, ஒவ்வொரு இந்துவும் நினைக்கிறாரு என்னைய மாதிரி தான் முஸ்லீம் இருக்கணுங்கிறாரு, ஒவ்வொரு முஸ்லீமும் நினைக்கிறான் என்னைய மாதிரி தான் எல்லா இந்துவும் இருக்கணுங்கிறான். அப்படி விட்டுப்புட்டு என்ன நீங்க நினைக்கணும், Islam ங்கிற அது ஒரு தனி மதம், கிறிஸ்துவம் என்பது அது ஒரு தனி மதம், இந்துங்கிறது அது ஒரு தனி மதம். அவங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு, அதை அவங்க செய்வாங்க. நமக்குன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அதான் செய்வோம். இப்படி விளங்கி பாருங்க, விளங்கி ஜீரணித்துக் கொள்ளணும். நமக்கு நாமே திரை போட்டு ஏமாத்திக்கிற கூடாது. இது எல்லாரும் விளங்கிட்டாங்கன்னு சொன்னா, உதாரணமா இருக்கணும், நம்ம ரெண்டு போய்கிட்டு இருப்போம். போய்கிட்டு இருக்கும்போது டீ கடையில டீ குடிச்சிட்டு இருப்போம். இருங்க நான் தொழுதுட்டு வரேன்னு பள்ளிக்கு போவேன், பள்ளிவாசலுக்கு போறேன்னு சொல்லுவேன். நீங்க என்ன நினைப்பீங்க? பாரு நண்பன்னு சொல்லி கூட வந்துவிட்டு அம்போன்னு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க, எல்லாம் மனுஷன் இவன் ஒரு நண்பனை கூட மதிக்க மாட்டாங்க அப்படி நீங்க நினைப்பீங்க. எப்ப நினைப்பீங்க? இஸ்லாமிய சட்டம் தெரியாட்டி நினைப்பீங்க. தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, ஓ உங்களுக்கு கடமை இருக்குல்ல, நீங்க ஞாபகப்படுத்துவீங்க, பாய் உங்களுக்கு பள்ளிவாசல் டைம் ஆச்சு போங்க தொழுதுட்டு வாங்கம்பீங்க.